கிட்டத்தட்ட இதே இடத்துல தொடர்ந்து நான்கு தடவை நடத்திக்கிட்டு இருக்கோம். கொள்ளு தாத்தா, தாத்தா, எங்கள் அப்பா, இப்போ நான், இப்போ நானே நடத்திருக்கோம். கிட்டத்தட்ட நூற்றி முப்பது வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம கடையில் என்னென்ன இருக்குண்ணே?
நம்ம கடையில் வந்துங்க கோதுமை அல்வா, லட்டு, ஜிலேபி, மைசூர் பாகு, பால் அல்வா, பால்கோவா, பூந்தி, இதெல்லாம் அந்த காலத்துல ரெடியாக உள்ளது. ட்ரெடிஷ்னல் ஐட்டம்ஸ் எல்லாமே. காரத்தில் இருபது ஐட்டம் இருக்குது. மிக்சர், நைஸ் மிக்சர், காரமான கார சேவு, காராபூந்தி, ஓமப்பொடி, மிளகு சேவு, பட்டர் சேவு, நவதானியங்கள் எல்லாமே இருக்குது. இஞ்சி பக்கோடா, மசால் கடலை, நிலக்கடலை, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, நவதானியம் எல்லாமே இருக்குதுங்க.
இப்போ இந்த இலையில ஏதோ மடிச்சிட்டு இருக்காங்களா, அது என்னண்ணே?
அது வந்து உருளைக்கிழங்கு மசாலாங்க. காலையில் மட்டும் கிடைக்குங்க.
ஆ ஆ
பொட்டலம் பத்து ரூபா. காலை பத்து மணிக்கு ஒரு ரெண்டு மணிக்கு எங்கிட்ட கிடைக்கும். அஞ்சு மணிலாம் சாப்பிட்டு முடிச்சிடணும்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு மசால்
இந்த உருளைக்கிழங்கு இலையில கொடுக்குறதுக்கு என்ன காரணம்ண்ணே?
சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வேறு கட்ட கவரில் போட்டால் நல்லாயிருக்கும். அந்த நாங்கள் கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே இந்த இலையை கட்டிகிட்டு இருக்கோம்.
ம்
மதுரையில் இந்த இலையை வச்சு போட்டாலும் எங்கள் கிட்ட கண்டுபிடிச்சிருவாங்க எல்லாருமே.
ஆ
ஒரு அந்த நூறு வருஷம் முன்னாடியே இந்த இலையை நாங்கள் இதை அறிமுகப்படுத்துகிறோம் மதுரைக்கு.
அது என்ன இலைண்ணே?
தாமரை இலை.